Hello my dear friends, இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க பார்க்க போறோம். எங்க பையன் வந்து ரூம்குள்ள போய் லாக் பண்ணிக்கிட்டான். ஆனா அது வந்து லாக் வந்து சரியா லாக் ஆகாதுங்க. அதனால அப்படியே விட்டுருந்தோம். இவன் போய் சும்மா சாத்துனதே லாக் ஆயிடுச்சுங்க. இப்போ பையன் வந்து ரூம்குள்ள மாட்டிக்கிட்டான். நாங்க இப்ப சுத்தி வச்சு நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி பார்த்தாச்சுங்க, தள்ளி பார்த்தாச்சு, ஸ்க்ரூ டிரைவர் வச்சு எல்லாம் நெம்பி பார்த்தோம், ஓப்பனே ஆகல. பையன் வேற அங்க அழுதுட்டு இருக்கறனாட்டிக்கு சரி விண்டோ ஓப்பன் பண்ணி அவனை அப்படியே அங்க டேபிள் மேல உட்கார வச்சு சமாதானம் பண்ணி வச்சிருக்கேங்க. அவன் ரொம்ப பயந்துட்டான். அப்புறம் ஓப்பன் பண்ணோடனே அப்படியே நார்மல் ஆயிட்டான், அப்படியே விளையாட ஆரம்பிச்சுட்டான். இப்ப இது வழியா பாக்கையில உள்ள வந்து எதுவும் லாக் ஆகல. ஆனா வந்து இந்த சென்டர்ல மட்டும் நல்லா புடிச்ச மாதிரி டைட்டா லாக் ஆன மாதிரி இருக்குங்க. அப்புறம் பக்கத்துல இருக்க அண்ணாவை கூப்பிட்டு இருந்தேங்க. அவர் ஆட்டோமொபைல் ஷாப் வச்சிருக்காரு. அப்புறம் அவர் வந்து எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அவர் கடையில இருந்து லிவர் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தாரு. அப்புறம் அவங்க வந்து தாங்க எல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. லாக்கே எல்லாம் கட் ஆயிடுச்சு. பாருங்க, பையன் வந்துட்டான். இது மேல இருக்கிறத மட்டும் கழண்டு இருந்ததுங்க. அதனால அப்படியே விட்டு இருந்தோம். பார்த்தா இது வந்து அப்படியே சும்மா அவன் லாக் பண்ணதுதான், தாள் போடல. ஆனா அது அப்படியே லாக் ஆயிடுச்சு, ஓப்பனே ஆகல. இப்ப இது ஃபுல்லா அப்படியே உடைச்சுதான் எடுத்தோங்க. பாருங்க, இது பாருங்க எப்படி உடைச்சு எடுத்திருக்கோன்னுட்டு. அதனால குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க, ரூம்ல போய் லாக் பண்ணக்கூடாது, கதவு சாத்தாதீங்கன்னு சொல்லி கொடுங்க.